குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினேழு நிமிடம். இன்றைய நாள் சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு சமநோக்கு நாள், சுப முகூர்த்த நாளும் இன்னைக்கு. இன்று மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் இன்றிரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வியாகதம், பின்பு அர்ஷணம். கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு ஏழு முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வார சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி, மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்றைய தினம் புதன்கிழமை, சுப முகூர்த்த நாள். மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில்லும் அது கூட ஒரு விரலி மஞ்சளும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு இரு இப்போ பனிரெண்டு ராசி இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிக்கும் என்ன மூலிகை என்ன எந்திரம் வைத்து வழிபாடு செய்தால் நன்மை அப்படின்ற சொல்ல போகிற ஒவ்வொருத்தரும் இதை எழுதி வச்சு அந்த மூலிகை கிடைச்சா வாங்கி வச்சு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது எந்திரம் கிடைச்சதுன்னா எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வழிபட வேண்டிய எந்திரங்களும் மூலிகையும், சரிங்களா? இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா உரிய கிரகம் எது அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் வந்து மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர். அப்ப இந்த ராசிக்குரிய தெய்வீக மூலிகை எதுன்னா வைகுண்ட மூலிகை அப்படின்னு ஒரு மூலிகை. அந்த மூலிகையை கொண்டு வந்து வச்சு எந்திரம் வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ பால சண்முக ஷடாக்ஷர எந்திரம். அந்த எந்திரத்தையும் மூலிகம் வைத்து தினந்தோறும் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் மென்மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் மேன்மை தரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அடுத்தது ரிஷபராசிக்குரிய கிரகம் எதுன்னா சுக்கிர பகவான் தான். நான் ஷார்ட்டாவே சொல்லிடுறேன், ஏன்னா விரிவாக சொல்லிட்டு இருந்தால் நேரம் கிடையாது.
இதனுடைய தெய்வீக மூலிகை எதுன்னா அம்மன் மூலிகைன்னு சொல்லுவாங்க. அம்மன் மூலிகைன்னா அம்மம்மா பச்சரிசின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுதான் அது. இவர்கள் வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ மகாலட்சுமி எந்திரம். இப்போ இந்த எந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு வரேன். அப்படி உங்களால் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் சொல்லுங்க. அந்தந்த ராசிக்கு உரிய எந்திரமும் அந்த ராசிக்கு உரிய மூலிகையும் தேவைப்பட்டா சொல்லுங்க, வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறோம். சரிங்களா? அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு உரிய கிரகம் எதுனா புத பகவான். இதுக்கு தெய்வீக மூலிகை எதுனா அற்ற இலை ஒட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ தன ஆகர்ஷண எந்திரம். அதே போல கடகராசிக்கு உரிய கிரகம் எதுனா சந்திர பகவான். தெய்வீக மூலிகை அப்படின்னு சொல்லும் போது நத்தைச்சூரி, எல்லாருக்கும் தெரியும் நத்தைச்சூரினா. எந்திரம் எதுனா ஸ்ரீ துர்கா எந்திரம். சிம்மராசிக்கு உரிய கிரகம் எது அப்படின்னா சூரியன். இந்த சூரியனுக்கு உரிய தெய்வீக மூலிகை எதுனா ஸ்ரீ விஷ்ணு மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூலிகை. வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ சிதம்பர சக்கரம். கன்னி ராசிக்கு உரிய கிரகம் எதுனா புத பகவான். மூலிகை வந்து துளசி. வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ சுதர்சன எந்திரம். துளாராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரன். மூலிகை எதுனா சென்னாயுருவி. வழிபட வேண்டிய எந்திரம் ஸ்ரீ சூலினி எந்திரம். விருச்சிக ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய் பகவான். இதனுடைய தெய்வீக மூலிகை எதுனா தலை சுரளி மூலிகை. வழிபட வேண்டிய எந்திரம் ஸ்ரீ நவக்கிரக வசிய எந்திரம். வச்சு வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு உரிய கிரகம் குரு. தெய்வீக மூலிகை சிவனார் மூலிகை அப்படின்னு இருக்கு. வழிபட வேண்டிய எந்திரம் எதுனா ஸ்ரீ சக்கரம். அதே மாதிரி மகர ராசிக்கு உரிய கிரகம் சனி பகவான். அதே மாதிரி தெய்வீக மூலிகைனா யானை வணங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. வழிபட வேண்டிய எந்திரம் ஸ்ரீ பைரவர் எந்திரம். கும்பராசிக்கு உரிய கிரகம் சனி கிரகம்தான். தெய்வீக மூலிகை தகரை மூலிகைன்னு சொல்லுவாங்க. தகர பூண்டுன்னு ஒன்று இருக்கும், அதனுடைய மூலிகை. வழிபட வேண்டிய எந்திரம் ஸ்ரீ கணபதி எந்திரம். மீனராசிக்கு உரிய கிரகம் குரு பகவான். தெய்வீக மூலிகை குப்பை மேனி. வழிபட வேண்டிய எந்திரம் ஸ்ரீ குபேர தன ஆகர்ஷண எந்திரம். சரி, இப்பொழுது இந்த எந்திரங்களும் மூலிகையும் வாங்கி நீங்கள் வீட்டில் அவங்கவுங்க ராசிக்கு ஏற்றாற் போல வச்சு பூஜை செய்து வந்தால் வாழ்வில் நிறைய உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். பண வரவு, தன வரவு, குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலையும் நன்மைகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் இதை வாங்கி வச்சு கடையில் கூட கிடைக்கும். உங்களுக்கு தேவைன்னா கடையில் கூட வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்தில் எங்கன்னா கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குரிய மூலிகையை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். எதிர்பாராத தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். உங்களை நாடி வந்தவர்கள் தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். உத்தியோகத்தில் முன்னுரிமை கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். துன்பங்கள் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசய எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு பக்குவம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னுரிமை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள்லாம் ஏற்படும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். பிரபலமானவர் அறிமுகம் கிடைக்கும். சிற்றின்ப விஷயத்துல கவனம் தேவை. உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் விலகி செல்வார்கள். நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கமிஷன் சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். பயணங்கள் மூலம் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. தனிப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய வடக்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட வேலையெல்லாம் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகளால் மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தில் முடிவு கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்துக்கு முடிவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். தன வரவுகளை இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். பழைய சிக்கல்கள்லாம் விலகும். வியாபார ரச ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களிடம் ஏற்படும். உணவு சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். அலுவலகத்துல வேகம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சிக்கல்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதளவில் ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க பொருளாதாரம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். சக ஊழியர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்துல பொறுமை தேவை. இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். ஜாமீன் சார்ந்த விஷயத்திலே தவிர்த்துருங்க. வெளி உணவுகளை கவனம் தேவை. கடின உழைப்பிற்கான பலன்கள் அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு நாள். சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். ரகசியமான முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். மற்றவர்களால் பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் இன்னைக்கு விலகும். சுவாதி நட்சத்திர கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய ரசனை தன்மையில் புதுமை ஏற்படும். இன்றைய நாள் ஊக்கத்தோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் புதிய அனுபவம் வெளிப்படும். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்போடு செயல்படுவார்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வேலை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உங் நீங்கள் படித்ததில், அதாவது அந்த திறன், நீங்கள் படிக்கிறதுல ஒரு திறன் மாணவர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் பக்குவமாக எதையும் செய்யக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். பூராடம் நட்சத்திரம் மேன்மை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதளவில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனவரவுகள்லாம் கிடைக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல்லாம் ஏற்படும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் பணிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். திருவோணம் நட்சத்திர தனவரவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களை எதிர்பாராமல் இருப்பதும் நல்லது. எதிலும் பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். அதே போல சின்ன சின்ன அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். அது வந்து புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான். முதலீடு சார்ந்த செயல்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. கல்வி தொடர்பான பணிகளில் சிறு சிறு குழப்பங்கள்லாம் தோன்றி மறையும். இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பாச நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திர பேச்சுக்கள்ல கவனம் தேவை. சதயம் நட்சத்திரக்கா பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். பூரட்டாதி நட்சத்திர குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் இன்றைய தினம் மிக கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வெளியூர் பயணத்திலையும் உங்களுக்கு கவனம் தேவை. பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போது அதுலேயும் கவனமாக இருக்கணும். கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தர்ம காரியத்தில் ஈடுபாடு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் செய்யும் போது அதில் கவனத்தோடு அந்த ஒப்பந்தங்கள் நமக்கு கைகூடி வருமா அப்படின்றத யோசித்து கையெழுத்து போடுங்கள். அதே போல் வேலை செய்கிற இடத்துல சில பேர் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. மனதளவில் நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள். இன்றைய நாள் இன்றைய நாள் ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திர ஈடுபாடு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.